Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுன்னு இருக்கேன்ப்பா. இப்போது நான் நாளைக்கு திருவாதிரை, நான் ஆல்ரெடி ஒரு பதிவு அதை பற்றி போட்டிருக்கேன், எல்லாரும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அண்டு நிறைய பேர் எல்லா பிரச்சனைகளுக்கும் மெயின் காரணம் பணம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபைனலாக வந்து நிற்கிறது. நிறைய பிரச்சனைகளுக்கு, எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது, 75 to 80 பிரச்சனைகளுக்கு அதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் அமையிறது கடைசியில் வந்து. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நம்ம அந்த நேரத்தில் என்ன பண்ணுவோம், டக்குன்னு பண பிரச்சனை அப்படின்னு வந்தாச்சுன்னா உடனே நகையை ஏதாவது அடகு வச்சிடலாம், அடகு வச்சு நம்ம அந்த கடனை அடைச்சிக்கலாம், இல்லை ஸ்கூலுக்கோ இல்லை மெடிக்கலுக்கோ என்ன மாதிரி ஒன்று நம்ம அந்த மாதிரி தான் பண்ணுறோம். ஸோ அந்த நகையை மூட்டுறதுக்கு திருப்பி வட்டியோடு சேர்ந்து அது கடைசியில் அது நகை வந்துட்டு கிடைக்காமலே கட்டாமலே போய்டுறது. இந்த காலத்தில் நகையெல்லாம் வாங்குறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் வாங்குகிற நகை வந்துட்டு இப்போ அடகு கடைக்கு அடிக்கடி போகப்படாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நம்ம வாங்கும்பொழுது ஆசையாக தான் வாங்குவோம் இல்லையா? நான் இதை வந்து அடகு வைக்கலாம் வாங்கி அப்படிங்கிற ஐடியாவில் யாருமே நம்ம வாங்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி மனசில் இருந்தாலும் பட் நிகழ்வுகள் வந்து நமக்கு எமர்ஜென்சிக்கு டக்குன்னு கொண்டு போய் இல்லைங்க இதை அடகு வச்சு நம்ம அதை கடனை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும் எல்லாருக்குமே. அதனால எந்த நகை வாங்கினாலும் செத்த நாழி ஆற்றுல விளக்கேற்றி சாமிகிட்ட வச்சுருங்கோ. இல்லை செயினோ இல்லை ஒரு மோதிரம், செயின் வாங்கியாச்சுன்னா ஃபோட்டோலேயோ அம்மன் கழுத்துலையோ நான் போட்டுருவேன். அதே மாதிரி வளையல் வாங்கியாச்சுன்னா அவள் கழுத்தில் அதை மாட்டிடுவேன். இல்லை ஃபோட்டோவில் இருந்தால் சைடில் ஆணியில் வச்சுட்டு செத்த நாழி, இல்லை மோதிரங்கிறது அந்த மாதிரி சின்ன பொருளாக இருந்தால் அப்படியே சாமிகிட்டே ரெண்டு புஷ்பத்தை வச்சு விளக்கேற்றி சாமிகிட்டே அப்படியே வச்சுருங்கோ. வச்சுட்டு அவள் ஒரு கவரில் கொடுத்துருப்பா பத்தேலா, அதுக்கப்புறமா அதை எடுத்து செத்த நாழி ஒரு உப்பு ஜாடியில் ஒரு ஒரு மணி நேரம், அதான் நம்ம சமைக்கிற உப்பு ஆற்றுக்குள்ளேயே வேண்டாம், எப்போவுமே சாமிகிட்டே ஒரு பாக்கெட் உப்பு நான் வைக்க சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போட்டு வச்சுருங்கோ. அதை போட்டு வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிஞ்சிட்டு அதை எடுத்து அதுக்கப்புறமா நீங்கள் பீரோவில் வைங்கோளேன். கண்டிப்பான முறையில் உங்களை விட்டு திரும்பியும் அந்த பொருள் போகாது. ஏன்னா அது நல்ல ஒரு நம்பிக்கையான ஒன்று தான், நடந்த ஒன்று தான். ஸோ அதே மாதிரி உங்களோட இந்த திருஷ்டிக்கு எல்லாத்துக்குமே அந்த உப்புங்கிறது ரொம்ப full and full positive energy, negative energy ஃபுல்லாக தான் சுற்றி போட்டால் திருஷ்டி வெளியில் போய்டும்னு சொல்லுவா பார்த்தா, நெகட்டிவ் எனர்ஜி அத்தனை வெளியில் போயிடும், பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் அதுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் சாமிகிட்ட ஒரு பாக்கெட் உப்பு இருக்குது பார்த்தா, அதில் இதை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணி பாருங்களேன். ஒரு 2 ஹவர் 3 ஹவர் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அந்த ஜுவல்ஸை போட்டுட்டேன்னா கண்டிப்பான முறையில் அந்த நகை உங்களை விட்டு திரும்பி போகாது. நன்னா இருங்கப்பா.